அனைவருக்கும் வணக்கம். இன்று திருக்குறளில் அதிகாரம் ஐம்பத்தி ரெண்டு தெரிந்து வினையாடல், குறள் எண் ஐநூற்றி பதினெட்டு. வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல். இதுதான் குறள். இந்த குறள் என்ன சொல்கிறது என்றால், ஒரு குறிப்பிட்ட செயலை முடிக்க வல்லவர் இவர்தான் தகுதியானவர் என்று ஆராய்ந்து தெளிந்த பிறகு அச்செயலை செய்யும் பொறுப்பு முழுவதையும் அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். அதற்கு முன்னாடி எந்த தீர்மானம் எடுத்து ஒப்படைக்கக்கூடாது. அதாவது எந்த துறையிலும் பயிற்சி பெற்ற ஒருவரை அந்த துறைக்கு பொருத்தமானவர் இவர்தான் என்று தீர்மானிக்க வேண்டும். மருத்துவ துறையானாலும் சரி, ரசாயன துறையானாலும் சரி, எந்திரவியல் துறையானாலும் சரி, விவசாய துறையானாலும் சரி, யார் யார் எதில் ஆர்வமுள்ளவராக இருக்கிறார்களோ அந்தந்த துறையில் அவர்களிடம் இருக்கும் திறனை ஆராய்ந்து அதற்கானவர்கள் இவர்களே என்று ஒப்படைப்பதையே வினைக்குரிமை நாடிய பின்றை அவனை அதற்குரியனாகச் செயல் என்ற குறள் மூலம் யார் யார் எத்துறையில் ஆர்வமுள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று அறிந்து அத்துறைக்கு இவரே தகுதியானவர் என்று அவரிடம் வேலையை ஒப்படைக்க வேண்டும் என்று திட்டவட்டமாக கூறுகிறார்கள் வள்ளுவர் பெருந்தகை. வாழ்க வளத்துடன். நாளை நாம் மற்றொரு குறளில் சந்திப்போம்.